S R M Tamil பேராயத்தின் பிரம்மாண்ட பேச்சு போட்டி முதல் பரிசு ஐந்து லட்சம். சொல் தமிழா சொல் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மதுரை மண்டலம் போட்டி நடைபெறும் நாள் இரண்டு மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் தியாகராசர் கல்லூரி, மதுரை. போட்டியில் பங்கேற்க கியூ ஆர் கோடை ஸ்கேன் செய்து விண்ணப்பத்தை அனுப்புங்க.
எளிய குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்களை கூலி தொழிலுக்கு அனுப்பும் திட்டம்தான் தேசிய கல்விக் கொள்கை திட்டம் என சபாநாயகர் அப்பாவு குற்றம் சாட்டியுள்ளார். நெல்லையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பீகார் மாநிலத்தில் தேசிய கல்விக் கொள்கை திட்டம் அமல்படுத்தப்பட்ட பின்னர் ஐம்பத்தி ஒரு சதவிகிதமாக இருந்து படித்த மாணவர்களின் எண்ணிக்கை முப்பத்தி ஒரு சதவிகிதமாக குறைந்துவிட்டதாக சுட்டிக்காட்டினார். மேலும் அம்பானி, அதானி போன்ற பெருநிறுவனங்களிடம் தனியார் மயமாக்கும் வகையில் பள்ளிகளை ஒப்படைக்க இந்த திட்டம் வழிவகை செய்யும் எனவும் அப்பாவு குற்றம் சாட்டினார்.
நியூ பாலிசி எஜுகேஷனில் ரொம்ப சிம்பிளாக சொல்கிறேன். அந்த பாலிசி எஜுகேஷன் என்ன சொல்லுது, மூணு அஞ்சு எட்டு. அந்த மூணு அஞ்சு எட்டு வகுப்பில் யாராவது தேர்ச்சி பெறவில்லை என்றால் அவருடைய தாய் தந்தையர் செய்கின்ற தொழிலுக்கு செல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. மூணு அஞ்சு எட்டு வகுப்பில் தேர்ச்சி பெறலைன்னா இன்னொரு ஆண்டு படிக்க வச்சு அதுக்கு காலை சிற்றுண்டி மதிய உணவு கொடுத்து படிக்க வச்சு என் பிள்ளைய உயர் கல்விக்கு கொண்டு வருவேன், நிச்சயமாக புதிய கல்விக் கொள்கை அடிப்படையில் நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. இதை ஏற்றுக்கொண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பீகார் மாநிலம் ஏற்றுக்கொண்டது. பீகார் மாநிலம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஏற்றுக்கொள்ளும் போது நீங்கள் பள்ளி கல்விக்கு வந்தவர்கள் ஐம்பத்தோரு சதவீதம் பேர் பன்னிரெண்டாவது வகுப்பு வரை வந்தாங்க. இதை ஏற்றுக்கொண்ட பிறகு இப்போ இந்த ஆண்டு நீங்கள் கணக்கெடுத்து பாருங்க, முப்பத்தோரு சதவீதம் தான் வந்திருக்காங்க. இருபது சதவீதம் மூணு அஞ்சு எட்டுல ஃபெயில் ஆனவங்களை வீட்டுக்கு அனுப்பிட்டாங்க. அதுபோல சாமானிய மக்கள் வீடு ஏழை வீட்டு பிள்ளைகளை படிக்க விடாம கூலி தொழிலுக்கு அனுப்புகின்ற திட்டம் தான் புதிய கல்விக் கொள்கை. ஆகவே நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று தெளிவாக சொல்லிவிட்டார்.